Hey guys, here is a simple difference between an entrepreneur and a businessman. So உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் கீழே அட்டாச் பண்ணிருக்கேன் இல்லைங்களா, ஒரு பிசினஸ் மேனுக்கும் ஒரு ஆண்டர்பிரினருக்கும் என்ன வித்தியாசங்கிறத இதுல நீ ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதாவது அழகா தர்பூசணி வாட்டர் மெலன்ஸை வந்து தனித்தனியா அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு வாட்டர் மெலனுமே முழுசா $4 வந்து என்ன பண்றாங்கன்னா சேல் பண்றது பிசினஸ் மேன் ஸ்ட்ராட்டஜி, ப்ராஃபிட் கிடைக்கும்ட்டு. அதே ஒரு ஆண்டர்பிரினர் ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா, ஒவ்வொரு வாட்டர் மெலன்ல இருக்கக்கூடிய அந்த ஜூஸை வந்து 10 ஜூஸை வந்து ஸ்பிளிட் பண்றாங்க. அந்த சாறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 10 ஜூஸா வந்து கன்வெர்ட் பண்ணா நமக்கு என்ன ஆகும், வாட்டர் மெலனுக்கு மிச்சம் தான் நமக்கு. அதாவது நிறைய ஜூஸ் வந்து நமக்கு வந்து நிறைய பேர் சேல் பண்ண மாதிரியும் இருக்கும். ஒரு வாட்டர் மெலன்ல இவ்வளவு ஜூஸ் குவான்டிட்டி போகுதுன்னா ஒவ்வொரு வாட்டர் மெலன் யோசிச்சு பாருங்க, இதுல ப்ராஃபிட் அதிகமா இதுல ப்ராஃபிட் அதிகமான்னு பார்த்தா ஆண்டர்பிரினர்ஷிப்ல தான். ஒவ்வொரு லைஃப்ல இருக்க ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இதுதான் நண்பா சொல்ல வரேன். ஒரு பிரச்சனையாகட்டும், ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்றதாகட்டும், எதுவா இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்யூஷனா இருக்கும்னு நினைக்காம என்னென்ன விஷயங்கள் அதுக்கு சொல்யூஷன் இருக்கலாம். ஒரு பிசினஸ் மேன் எப்படி இவ்வளவு ப்ராஃபிட் எடுத்தா ஒரு ஆண்டர்பிரினர் இவ்வளவு ப்ராஃபிட் எடுக்க முடியுதோ அந்த மாதிரி லைஃப்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னென்ன கோலங்கள்ல போயிட்டு நம்ம வந்து கரெக்டா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தோம்னாவே லைஃப்ல நிறைய பிரச்சனைகளை நம்ம ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஸோ பிசினஸ் மேனுக்கும் ஆண்டர்பிரினர்ஷிப்க்கும் இருக்கக்கூடிய சின்ன வித்தியாசமும் தெரிஞ்சுக்கிட்டோம். லைஃப்ல எப்படி சஸ்டெயின் பண்றதுக்கு என்னென்ன கோணங்கள்ல ஒரு கோணத்துல மட்டுமே போய் பார்க்காம ஒவ்வொரு டைரக்ஷன்லயுமே உட்காந்து யோசிச்சோம்னா நமக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ திங்க் அபவுட் it. உங்களுக்கு பிசினஸ் ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி இருந்தால் ஒரு சின்ன டிப்ஸாகவும் இருக்கும் நம்புறேன் நான் சொன்ன ஒரு விஷயம். அண்ட் அதே மாதிரி லைஃப்ல இருக்க ப்ராப்ளமும் சார்ட் அவுட் ஆகிறதுக்கும் ஒரு சின்ன tips of the day. And thank you so much.